இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
குறிப்பாக இளைய சமுதாயத்திற்கு இந்த நாட்டின் மிக நல்ல சட்டங்களை பற்றியும் இந்த நாட்டின் விஞ்ஞான முன்னேற்றங்களை பற்றியும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல நம் குழந்தைகளுக்கு தவறான பொருள் சென்றுவிடக்கூடாது. இந்த சில லோகோஸ்லாம் தயவு செஞ்சு போட்டோ எடுத்துக்கோங்க. இந்த லோகோஸ், அதாவது கடைசியா இருக்கிற ஜைவிக் என்ற லோகோ தான் இந்தியா ஆர்கானிக் லோகோ. ஒரு இயற்கை விவசாயத்தில் விளைந்த பொருள்களானால் இந்த இயற்கை விவசாய பொருட்களுக்கு இரண்டு சர்டிபிகேட் வேண்டும். சரிங்களா? இயற்கை விவசாயத்தில் விளைந்த பொருள்களானால் அந்த ரெண்டு சர்டிபிகேட் இருக்கும். இருக்கிற மணவாளன் நகர் பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயிகள் ஒரு ஐந்து பேர் அவர்கள் சர்டிஃபை செய்ய முடியும். சரிங்களா? பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு அஞ்சு விவசாயிகள், காஞ்சிபுரத்தின் மற்றொரு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயிகளை, வேறு ஒரு பஞ்சாயத்தின் கீழ் இருக்கும் விவசாயிகளை சர்டிஃபை செய்ய முடியும். சரிங்களா? இதுதான் பார்ட்டிசிபேட்டிவ் கேரண்டி ஸ்கீம். NPOP என்பது சர்வதேச சான்றிதழ் வழங்கும் ஆர்கனைசேஷன்ஸ் பண்ற ஒரு ப்ரோக்ராம். உண்மையான ஆர்கானிக்னா ஒன்னா NPOP இருக்கணும், இல்ல PGS இருக்கணும். இது இல்லாம ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் என்பதை நுகர்வோர் அதை ஆர்கானிக்காக வாங்கக்கூடாது. ஓகே, அது உண்மையான ஆர்கானிக்கா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கலாம். டிரான்ஸ்ஃபேட் ஃப்ரீ என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். டிரான்ஸ்ஃபேட்னா என்ன நினைக்கிறீங்க நீங்க? டிரான்ஸ்ஃபேட்னா என்னது? இப்போ இது ஒரு எண்ணெய் பாட்டில் வச்சுக்கோங்க. இது தண்ணி பாட்டிலுங்க. ஆனா இது ஒரு எண்ணெய்னு வச்சுக்கோங்க. இதை நான் இப்படி திறந்து இப்படி சாய்ச்சேன்னா எண்ணெய் கீழே விழுமா விழாதா? விழுமில்ல. ஒரு சாதாரண வெப்பநிலை, நல்ல வெப்பநிலை இருக்கிற ஒரு நாள்ல திடீர்னு இந்த எண்ணெய் கொழுப்பா ஒரு சாலிடா மாறிடுது. கீழே இப்படி சாய்ச்சா கொட்ட மாட்டேங்குது, சாலிடா மாறுது. திரவமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் சகஜ வெப்பநிலையில் திடப்பொருளாக மாறுகிறது. அது எப்படி மாற முடியும்? எப்படி மாறும்? எப்படி மாற முடியும்? என்னவா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். Oil plus hydrogen is equal to trans fat. எண்ணெயில் ஹைட்ரஜன் கலந்தால் அது டிரான்ஸ்ஃபேட்டாக மாறுகிறது. என்ன பண்ணணும்? எண்ணெயில் ஹைட்ரஜன் கலந்தால் அது டிரான்ஸ்ஃபேட். இதற்கு கமர்ஷியலா என்ன பேரு? PHVO என்று பெயர். இதை ஏன் இப்படி நான் நீட்டி முழக்கி சொல்றேன்னா, PHVO என்பதுதான் ஒரு 53% இதய நோய்களுக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் காரணம் பார்ஷியலி ஹைட்ரஜனேட்டட் வெஜிடபிள். சரிங்களா? இந்த மார்ஜரினுக்கு பதிலாக மார்கோ லைட் வந்துவிட்டது. சரிங்களா? அதே பிரைஸ், அதே வேலை, ஆனால் அதில் டிரான்ஸ்பேட் கிடையாது. இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை நீங்கள் மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும். மக்கள் இந்த டிரான்ஸ்பேட் ஃப்ரீ லோகோக்காக போக வேண்டும். ஏன்னா நிறைய பேக்கரிகள் டிரான்ஸ்பேட் ஃப்ரீ பேக்கரி ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கு. நீங்க நான் சொன்னா தப்பா நினைச்சுக்க கூடாது. ஒரு முழு மனதோட நான் சொல்றதை கொஞ்சம் ஏத்துக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஏத்துக்கிறதுக்கு, ஆனா கொஞ்சம் ஏத்துக்கோங்க. நம்முடைய சமூக ஆர்வலர்கள் சிலர் எங்கேயோ ஒரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வெள்ளையா இருக்கிற எல்லா பொருளுமே கெட்டது, வெள்ளையா இருக்கிற ஒரு பொருளை சாப்பிட்டு செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பல மருத்துவர்கள், பல பயங்கரமான ஆர்வலர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு ரொம்ப பாவப்பட்ட ஜன்மம் என்னன்னா மைதா. கோதுமைங்கிற ஒரு செடிக்கு 7 குழந்தைகள். முழு கோதுமை, முழு கோதுமை மாவு, தனியா, சம்பா ரவை, பாம்பே ரவை, சரிங்களா? அப்புறம் ரிசல்டன்ட் ஆட்டா என்று பூரி செய்கின்ற ஒரு மாவு, அதுக்கப்புறம் மைதா. ஒரு ஒரு கோதுமையையும் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் 53% மைதா. அதாவது கோதுமை உள்பக்கம் என்பது எண்டோஸ்பம், அந்த எண்டோஸ்பம் என்பதுதான் மைதா. ஏதோ மைதா கடவுளால் தயாரிக்கப்பட்ட ஒரு பாவப்பட்ட பொருள் என்பது மாதிரியும், அதை சாப்பிட்டாலே அடுத்த நிமிஷம் செத்து போயிடுவோங்கிற மாதிரியும், ரைட்? மைதா சாப்பிடணும்னா அப்படியே துச்சமா பார்த்து, ரைட், ஒரு அது மேல ஒரு நெகட்டிவ் கேம்பெயின் எதுக்குன்னே நமக்கு தெரியல, ரைட்? அதுக்காக மைதாவில சாம்பார் சாதம், மைதாவில ரசம் சாதம் யாரும் கஷ்டம் சாப்பிட போறது ரைட்டுங்களா? ஏதோ ஒரு டைம்ல யாரோ ஒருத்தர் ஒரு பரோட்டா சாப்பிட போறாங்க, இல்ல ஸ்கூல்ல படிக்கிற ஏதோ ஒரு குழந்தை ஒரு பஃப் வாங்கி சாப்பிட போறது, ஒரு பிரெட் வாங்கி சாப்பிட போறது. மைதா பொருள்களை நான் ஊக்குவிக்கவில்லை. ஆனால் சமுதாயத்தின் எந்த ஒரு விளைபொருளையும் இந்த சமுதாயத்தை விட்டு விலக்கி விடாதீர்கள், சரிங்களா? 53% மைதா சமுதாயத்தில் விற்கலைன்னா, அதாவது ஒரு கோதுமையை ப்ராசஸ் செய்யும் போது அது 53% மைதா வந்துடும். எந்த அளவு சாப்பிட வேண்டும், எவ்வளவுக்கு மேல் சாப்பிட்டா நல்லது என்பதை மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். மிந்தி மாதிரி இல்லை. அதாவது மிந்தி ஒரு காலத்துல மைதா ப்ளீச் செய்யப்பட்டது. இப்ப மைதாவோட ஃபிளார் மில் எதுலையுமே போய் நீங்க கையை விட்டு எங்கேயும் மாற்ற முடியாது. மேல ஒரு 7வது மாடி கட்டடத்துல அது கோதுமை உள்ள போறது, கீழே வரும்போது 7 ப்ராடக்ட் வெளில வருது. இதுல யார் போய் எதை சேர்க்க முடியும்? சரிங்களா? யாரும் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு எந்த மைதாவையும் வெள்ளையாக்கல, சரிங்களா? அதெல்லாம் ஒரு சித்த சுவாதீனத்தின் உச்சகட்டம், சரிங்களா? ரைட். ஆகவே தயவு செய்து என்ன? இந்த மாதிரி தவறான கருத்துக்களை மக்கள் மனதில் இருந்து எடுத்து விடுங்கள். இது இந்திய பொருளாதாரத்திற்கு மிகவும் ஆபத்தான ஒன்று. புரியுதுங்களா? ரைட். நான்வெஜ் எங்க உங்க குழந்தைகள் சாப்பிட்டாலும் சரி, நீங்க சாப்பிட்டாலும் சரி, ஒரு அன்பான வேண்டுகோள். அசைவம் சாப்பிட்ட பிறகு தயவு செய்து கோலா சார்ந்த ஒரு குளிர்பானத்தை குடித்து விடாதீர்கள். அசைவம் கொஞ்சம் கெட்டு போனா கூட சல்பர் வந்துடும். சரிங்களா? Sulphur will start forming. அந்த கெட்டு போயிருக்கு என்று நமக்கு தெரியாது. ஏன்னா சுவை நன்றாக இருக்கும். ஒரு பொருள் கெட்டு போக ஆரம்பிப்பதற்கும் சாப்பிடவே முடியாத மாதிரி அது கெட்டு போவதற்கும் ஒரு பெரிய இடைவெளி ஒன்று இருக்கிறது. புரியுதாங்க? ஒரு தோசை மாவு கொஞ்சம் புளிச்சிருக்கும், புளிச்சிருக்குன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அது ஒரு 4 மணி நேரம் கழிச்சு தான் வாயில வைக்க முடியாத மாதிரி புளிக்கும். சரிங்களா? ஆகவே இந்த ஆரம்ப கட்டத்தில் இருப்பதுதான் அந்த சல்பர் ஆரம்பிக்கும். எல்லா கோலா ட்ரிங்க்லையும் S3PO4 phosphoric acid, S3PO4 phosphoric acid, sulphur plus phosphoric acid concentrated sulphuric ஆசிடாக மாறும். சரிங்களா? அது உடலுக்கு மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ தயவு செய்து, ஏன்னா எல்லா கடையிலும் அதான் காம்போ. சரிங்களா? Chicken pizza with Pepsi, right? Okay, right. Chicken burger with Coke, chicken biryani with Pepsi தான் காம்போ ஆஃபர். இதெல்லாம் நம்ம சாகக்கூடிய காம்போ ஆஃபர். தனியா சாப்பிட்டா தனித்தனியா செத்து போக கூடாதுனால காம்போ சாப்பிடும். ஓகே, அதனால இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து பார்க்கணும். இந்த ஃபார்ட்டிஃபைடு விஷயங்களை நிறைய மக்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த பொருள்கள்ல இந்த செறிவூட்டப்பட்ட விஷயங்கள் விற்கலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இதை தயவு செஞ்சு போட்டோ எடுத்துக்கோங்க. இதை விளக்கி சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு போட்டோ எடுத்துக்கோங்க. யாராவது ரைட் எடுத்துட்டீங்களாமா? ரைட். இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள். அஜினோமோட்டோ என்பது சட்டப்படி எந்த பொருளிலும் அனுமதி இல்லை. சரிங்களா? மோனோசோடியம் குளூட்டமேட் ஹைட்ராக்சைடு என்பது சட்டப்படி இந்தியாவில் இரண்டே இரண்டு பொருட்களுக்கு தான் அனுமதி இருக்கிறது. Pre packed veg noodles, pre packed veg pasta. அதாவது முன்னமே தயாரித்து தொழிற்சாலையில் பேக் செய்யப்பட்ட வெஜ் நூடுல்ஸ், அதுல இருக்கிற அந்த டேஸ்ட் மேக்கர் பாக்கெட்ல இருக்கலாம், இல்ல வெஜ் நூடுல்ஸ்குள்ள இருக்கலாம், வெஜ் பாஸ்தா பாக்கெட்ல இருக்கலாமே தவிர ஹோட்டல்களிலோ பேக்கரியிலோ கேன்டீன்களிலோ கேட்டரிங் செய்யும் இடத்திலோ அஜினமோட்டோ இருந்தால் அது சட்டப்படி குற்றம். அஜினமோட்டோ இருந்தால் 6 மாச சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபாய் அபராதம் என்பதுதான் சட்டம். சரிங்களா? ரைட். சோ இதை தயவு செய்து எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். சைனீஸ் உணவுக்கும் அஜினமோட்டோக்கும் சம்பந்தம் இல்லை.
சரிங்களா? சென்னையில் இருக்கிற மிக மிக புகழ்பெற்ற சைனீஸ் உணவகம் எது என்றால் ஒரு டிராகன் என்று சொல்லப்படுகின்ற தாஜ் கோரமண்டலுடைய ரெஸ்டாரண்ட், ரெசிடென்சியில் இருக்கிற சின்சின் ரெஸ்டாரண்ட், மெயின்லைன் சைனா என்ற ரெஸ்டாரண்ட். இந்த மாதிரி உலக புகழ்பெற்ற நம் சென்னையின் ரெஸ்டாரண்ட் எதுலேயுமே சைனீஸ் ஐட்டங்களுக்கு அஜினோமோட்டோ கிடையாது. ஆகவே ருசிகரமான சைனீஸ் பண்ணணும்னா அஜினோமோட்டோ இருக்கணுங்கிறது ஒரு சட்டம் இல்லை, அது ஒரு தவறான கருத்து. அஜினோமோட்டோங்கிறது எந்த ஊரோட ஒரு பொருள் அப்படின்னு தவறா மனசுல ஒரு கருத்து இருக்கு. அஜினோமோட்டோ என்பது ஒரு ஜப்பானிய விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள். குளூட்டமிக் ஆசிட் என்று நாம் உணவும் உண்ணும் ஒரு குளூட்டமிக் ஆசிட் இருக்கிறது. அந்த குளூட்டமேட்டை அவர் நம்ம இட்லி ஊற போட்டு புளிக்க வைக்கிற மாதிரி, நம்ம மோர் குத்துற மாதிரி தயிர் குத்துறோம் இல்லையா பால்ல இருந்து, அப்படி உரைய வச்சு அந்த குளூட்டமேட்ல இருந்து உரைய வச்சு எடுத்த பொருள் தான் அஜினோமோட்டோ. அவர் எடுத்த அஜினோமோட்டோ என்பது வேற, இஷிகா என்ற அவருடைய பெயர். அந்த விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு எதனால் அவர் கண்டுபிடித்தார் என்றால், நமக்கு இயற்கையாக இருக்கும் 5 முக்கியமான 6 முக்கியமான சுவைகளை தாண்டி ஏழாவதாக கடவுளின் ஒரு படைப்பு நமக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு உமாமி என்று பெயர். சரிங்களா? அது சால்ட்டை விட ஒரு 4 மடங்கு பவர்ஃபுல் டேஸ்ட். நமக்கு உப்பு என்பது ஒரு முக்கியமான சுவை என்பதை போல இயற்கையாக நம் நாக்கில் இருக்கும் ஒரு டேஸ்ட் உமாமி என்று பெயர். அது உப்பை போல 4 மடங்கு சக்தி வாய்ந்தது. அதாவது உப்பு 3 கிராம் 12 கிராம் சாப்பிட்டா என்ன சக்தி வருமோ, என்ன உற்சாகம் வருமோ, அது இந்த உமாமி சாப்பிட்டா 3 கிராம் வந்துடும். ஆகவே அந்த உமாமி சத்து அதிகமான அஜினோமோட்டோவை எதற்காக அந்த ஜப்பானிய விஞ்ஞானி கண்டுபிடித்தார் என்றால், உப்பால் ரத்த கொதிப்பு அதிகமாகிறது, அதுவே உப்பின் அளவு குறைய வேண்டும் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று இந்த அஜினோமோட்டோ. எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு பிரேக் வேண்டும். அந்த பிரேக் இல்லாத காரணத்தினால் எது நல்லதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதோ அதுவே சமுதாயத்தின் கெட்டதற்காக மாறிவிட்டது, அது ஒரு அடிக்ஷனாக மாறிவிட்டது. சரி, மே 31ஆம் தேதிக்குள் மார்ச் 31ஆம் தேதி முடிந்த ஆண்டுக்கான ஆனுவல் ரிட்டர்னை ஃபைல் செய்திருக்க வேண்டும். அதை செய்யாவிட்டால் தினமும் 100 ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். அதை 10-15 வருடங்களுக்கு செய்யாத காரணத்தினால் நம்முடைய வியாபாரிகள் 25,000 ரூபாய் 30,000 ரூபாய் என்ற அபராதம் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆனுவல் ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுக்கு எந்த காசும் கிடையாது. இது ஒரு ரொம்ப சாதாரண ஆன்லைன் ஃபார்ம். 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ ஆகும். ஜஸ்ட் ஃபில்அப் பண்ணி ஒரு சப்மிட் கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி கொடுக்காத காரணத்தினால் நம்முடைய வியாபாரிகள் பயங்கரமான அபராதத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்த செய்தியை நம் வியாபாரிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? மிக முக்கியமாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு இன்னும் எனக்கு ஒரு 8-10 மணித்துளிகள் இருக்கின்றன, அதுக்குள்ள செய்ய வருகிறேன். இந்த 1.2 கிலோ மட்டன் எப்படி வந்திருக்க வேண்டும் என்றால், உண்மையான ஒரு மட்டன் மார்க்கெட்டுக்கு வர வேண்டும் என்றால் அங்க ஒரு ப்ளூ சீல் இருக்கணும். அந்த ப்ளூ சீல் என்னது? அரசாங்கத்தின் ப்ளூ சீல். அனிமலை ஸ்லாட்டர் பண்றதுக்கு முன்னாடி அதற்கு ஆன்டி மார்ட்டம் என்று ஒன்று நடந்திருக்க வேண்டும். அதாவது மருத்துவ பரிசோதனை. இந்த ஆடு என்பது கர்ப்பமாக இல்லை, இது பால் கொடுக்கும் தாய் அல்ல, இது குட்டி போட்டு குறைந்தபட்சம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.